வணக்கம், நான் ஜெர்மன்லேருந்து சிவகுமார். மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு ப்ரைவேட் வீட்டில் ஒரு 30 பேருக்கு கிரில் பண்ண போகிறோம், பார்பிக்யூ. இப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறோம். இப்போ அதை மாட்டிறைச்சி பூஸ்ட்டு அது எல்லாம் எடுக்க போகிறோம். கிரில் பண்ணுவோம். நான் அங்கே போய் அந்த சலாட் இதோட உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குமென்று பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது காட்டுறேன் என்ன மாதிரி என்று. ஓகே, நன்றி. அப்புறம் வீடியோவில் சந்திப்போம். இப்போ இந்த இடத்துல நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். 30 பேருக்கு கிரில் பண்ண போகிறோம். இப்போ இது ஒரு ப்ரைவேட் வீடு. இந்த வீடு வேலை காட்ட இயலாது. இப்போ நாங்கள் இதில் அவன் காட்டனுக்குள்ள டென்ட் அடிச்சிருக்கிறோம். இப்போ வந்து இதுதான் அந்த நல்ல பசுமையான இடமா இருக்குது. இப்போ இதுதான் இந்த டென்ட்டு. இப்போ இது நான் இப்போ ஆஃப் பண்ணி கொண்டிருக்கிறோம், ஆஃப் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ இதுக்கு ஆயின் டேக்கம் பண்ணி இதுக்குள்ளாவே இருக்கிறோம். அப்புறம் வந்து எங்கள்கிட்ட அங்கே வெளியில் வந்து சாப்பிடுங்க. முடிச்ச அப்புறம் எல்லாம் டிஷ் ஆயின் டேக்கம் பண்ணினா அப்புறம் டிஷ்ஷில் எல்லாம் வச்சு அப்புறம் திரும்ப காட்டுறேன். இந்த லைட் எல்லாம் இரவுக்கு நல்ல வேறு வேறு கலரில் எரியும், நல்ல வடிவாக இருக்கும். இதுக்குள்ளே இருந்து வந்து இதில் சாப்பிடுவேன். இப்போ எல்லாம் இங்கே வாக்கி வச்சிருக்கிறோம். இப்போ தான் எல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் நாங்கள் சமைக்க போகிறோம். நல்ல புது எலிமெண்ட் சூப்பராக இருக்கும். சார், இதில் இந்த கிரில் பாட்டுன்ற வழியாக இதில் வந்து சலாட்டுகள் வைப்போம். இதில் நான் இப்போ சலாட் செய்து போட்டு சலாட் வைக்க உங்களுக்கு காட்டுறோம் எப்படி இருக்குமான்ட்டு. எவ்வளோ மேசை, நல்ல வடிவான மேசை. இதான் எங்களை புஃபே. இதில் இருந்து சமைப்போம். இந்த இடத்த இந்த சமைக்க போகிறோம். இப்போ நான் எல்லாம் சமைச்சு போட்டு எல்லாம் சமைக்க எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு சலாட் எல்லாம் வச்ச அப்புறம் உங்களுக்கு காட்டுறோம் எப்படி இருக்குமான்ட்டு. பூரா பாருங்க. நாங்கள் சமைக்க துவங்கினா இந்த கிரில் எப்படி கிரில் பண்ணுறோம், எப்படி அந்த இறைச்சியல் வாட்டுறோம்ன்றெல்லாம் காட்டுறோம். இப்போ வந்து இப்போ பகல் 1 மணி, இப்போ 2 மணிக்கு வருவினோம் ஆக்கள் எங்கள்கிட்ட சமைக்கிறதுக்கு. இப்போ சலாட்டுகள் செய்கிறோம். இப்போ இது வந்து ரொமானா சலாட்டுன்னு சொல்கிறது. அப்புறம் ஒரு குரோட்டன், டொமாட்டன், பார்மசான் கேஸு போட்டிருக்கேன். அப்புறம் ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ இது வந்து ருக்குலா சலாட் மித் கேஸு, குரோட்டன், டொமாட்டன்.
ஸோ eindecken பண்ண அப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ தண்ணி கோலா ஃபென்டா எல்லாம் வைக்கலாம். என்ன ஒரு அழகான காட்டன், அவ்வளோ பெரிய மரங்கள், பூ மரங்கள். இப்போ வந்து அவ வந்தவங்க சாப்பிட்றதுக்கு புருஸ்கெட்டி செய்ய போகிறேன். இது பக்கம் பண்ணுவேன். புருஸ்கெட்டி என்றால் என்ன மாதிரி என்றால், இப்போ இந்த ப்ரோடு பானை இப்படி சைவனை வெட்டிட்டு இது க்ரோய்டர்லாம் போட்டு ஒலிவன் எல்லாம் போட்டு பக்கம் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த இதை கொஞ்சம் இப்படி போட்டுட்டு முச்சர்லா டொமாட்டன் வச்சு இதை பக்கம் பண்ணி போட்டு கொடுப்போம். கொடுக்க வந்து சாப்பிடுவோம். வந்து இது செய்திருக்கிறேன். இப்போ வந்து இந்த மெலோனன் இந்த மின்சை வச்சு சாப்ஸ் கேஸ், அதாவது ஆட்டிரச்சிக்கு சீஸ் இது வந்து செய்வோம். இது வந்தவங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து துன்பீஸ் காட்டுறேன் என்ன மாதிரி செய்கிறேன்ட்டு. சேசாம் போட்டு இது வந்து துன்பீஸ் இந்த சேசாம் போட்டு பச்சை மீன், அது சேசாம் கிரீம் வந்து நல்லெண்ணெயில் செய்த கிரீம், மைனஸ் எல்லாம் போட்டு அவக்காடோ ஸ்கூல் எல்லாம் போட்டு செய்தது. இது விரைக்குள்ள முதல் சாப்பிட்ற சாப்பாடு ஸ்கெட்டி. இப்படித்தான் இருக்குன்னு சேவிரம் பண்ணிக்க. வந்து காளான் காட்டுமா இந்த கிரில்ல Olivenöl. Mach keinen Stress, ja? Ein bisschen locker bleiben, ja? Okay. காளான் காட்டணும். Rosmarin, Thymian, Knoblauch, so mit der Sauercreme essen. Perfekt. Die வாட்டுவோம். இது வச்சில சோஸ், இதில் வச்சு வச்சு வெட்டுவது. இது வச்சில சோஸ், இதில் மிளகறி வாட்டுவது ஸ்பார்க்கல். இதில் கோழி மீன் வாட்டுவோம். இது மீனுக்கு சோஸ், இது பிராட் கிரன்ச் மாட்டன். ஸோ இப்போ விரைக்கில் செய்து வச்சிருக்கு. இப்போ Braten wir Spargel, grün, also பச்சை வெள்ளை, நல்ல நல்ல டேஸ்டாக இருக்கும் சாப்பிட. Zucker, also bisschen brauner Zucker, karamellisieren. Schmeckt sehr gut mit Spargel, gebratene Spargel. Gegrillte Spargel.
இது நூடுல் சலாட் கிரிலுக்கு. இது கட்டாப்பிள் சலாட், அதாவது உருளைக்கிழங்கு சலாட் வித் ரதீஸு. Noodle Salat, Rucola Salat mit Käse, Croutons, இது ட்ரெஸ்ஸிங், பார்மசான் ட்ரெஸ்ஸிங், Romana Salat, Salat. இந்தியாவில் வந்து ஸ்லைஸ் வரும். இது sauce Guacamole Soße, Ketchup Senf, die Chip-Soße mit Paprika, Kräuterbutter, die Salsa-Soße, die Barbecue-Soße, இது நாலு விதமான உப்பு, Rauchsalz, Paprika Salz, Kräutersalz, Ibiza Salz. இதில் வந்து ரச்சி வாட்டுவோம். இது அந்த Bratwurst, Rind, Grob Bratwurst, Thüringer, மூன்று விதமான Wurst. இதுக்குள்ள கட்டப்பிள் கிராட்டா, ஸ்பார்க்கல், காரம், ஸ்பார்க்கல், கிராட்டா, கட்டப்பிள் கிராட்டா. Ja, meine Petersilie. So, Mayonnaise, Ketchup, Senf, Wurstக்கு. வந்து நான் இப்போ இது சலாட் வரல ஆஃப் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து சாப்பிட போயினோம். இப்போ நாங்கள் இதில் வந்து எல்லாம் சலாட்டெல்லாம் வச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து பாபிக்யூ செய்ய போகிறோம். அதாவது இதில் மீன், கோழி, மற்ற அதில் வந்து பிராட்புஸ், மற்ற மாட்டு இறைச்சி எல்லாம் பாட்ட போகிறோம். பாட்டின அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குமென்ட்டு. இப்படித்தான் இது வந்து ஒரு ப்ரிவாட் வீட்டில் செய்கிறோம் இன்றைக்கு ஒரு 30 பேருக்கு. இப்போ வந்து இது வந்து டெக்கரேஷனுக்கு வச்சிருக்கிறோம். இது வந்து இந்த மீன் பாட்டைக்கு மீனுக்கு மேலே போட்டு கொடுப்போம். இது வந்து கறி சோஸ், இது வந்து அந்த சப்ரான் சோஸ் மீனுக்கு. இது வந்து அந்த புரோட்டான், இது வந்து அந்த மீனுக்கு மேலே போட்டு சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். இல்லையா? இதில் வச்சு வட்டி கொடுப்பேன். தட்டி இதாக இருக்கா திரும்ப உடைச்சி ரோஸ் மாதிரி தின்னி குணப்பலா போட்டு வாட்டி வச்சிருக்கிறேன். இப்போ திரும்ப இருக்கா கிரீலில் போட்டுட்டு இப்படி வட்டி கொடுக்க நல்ல சூப்பராக இருக்கும். இது வந்து காளான், வாட்டின காளான். இது வந்து ஸ்பார்க்கல், உருளைக்கிழங்கு இந்த பனங்களா மாதிரி இருக்கும், நல்ல டேஸ்டாக இருக்கும். இது வந்து உருளைக்கிழங்குல செய்த கட்டப்பு கிராட்டா சூப்பராக இருக்கும் சாப்பிட.
இன்றைக்கு நான் மீன் காட்டுறேன். அந்த போல்ஸா இதில் கோழி, கோழி கூட இப்படித்தான் இருக்கும். இப்படித்தான் இது மீன் சோஸ், இது கறி சோஸ், அதை இப்படித்தான் மாட்டுவோம். ரைஸ். ஸோ இப்படி எடுத்து, ரைட், ஸோ இதை எடுத்து சுட சுட வெட்டி கொடுப்போம். இப்படி ஒரு எவ்வளோ வடிவாக இருக்குது. இப்படி உப்பு போட்டு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். So, zweierlei Muster Schokolade, dann Kokos Lemon Cream mit Mango. Ja. So, இன்றைய பார்த்துருப்பீங்க இன்றைக்கு என்ன மாதிரி செய்தனாங்களேண்டு இந்த புஃபே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
And on and on we'll go.